துதி கன மகிமை எல்லாம் நம்
கன மகிமை எல்லாம் இயேசு ராஜாவுக்கே. துதி கன மகிமை எல்லாம்
கன மகிமை நம் இயேசு
ராஜாவுக்கே. ஓ துதி கன மகிமை எல்லாம். எல்லாரும் இணைந்து பாடுங்கள்.
இயேசு ராஜாவுக்கே.
அவருக்கு துதி செலுத்துங்கள், மகிமை செலுத்துங்கள்.
துதி கன மகிமை எல்லாம் இயேசு ராஜாவுக்கே.
தூதர்களோடு இணைந்து, தூதர்களே துதியுங்கள், தூத சேனையை துதியுங்கள், தூதர்களே துதியுங்கள். பரலோகத்தின் ஒத்த ஆராதனை நடக்கட்டும் அப்பா. சூரிய சந்திரரை துதியுங்கள், பிரகாச நட்சத்திரமே துதியுங்கள், சூரிய சந்திரரை
துதியுங்கள், பிரகாச நட்சத்திரமே துதியுங்கள்.
துதி கன மகிமை எல்லாம் இயேசு ராஜாவுக்கே. துதி கன மகிமை எல்லாம் என் இயேசு ராஜாவுக்கே. வானாதி வானங்களை துதியுங்கள், ஆகாய மண்டலமே துதியுங்கள், வானங்களை துதியுங்கள், ஆகாய மண்டலமே துதியுங்கள், தண்ணீர் ஆழங்களை துதியுங்கள், உள்ளவை துதியுங்கள், தண்ணீர் ஆழங்களை துதியுங்கள், பூமியில் உள்ளவை துதியுங்கள். துதி கன மகிமை எல்லாம் நம் இயேசு ராஜாவுக்கே. துதி கன மகிமை எல்லாம் இயேசு ராஜாவுக்கே. கைகளை நல்லா உயர்த்தி கர்த்தரை ஸ்தோத்திரம் பண்ணி, தேவனுடைய அற்புதங்கள், தேவனுடைய அடையாளங்கள், தேவனுடைய கிரியைகள், பரிசுத்த ஆவியானவருடைய நிறைவு, பரிசுத்த ஆவியானவருடைய ஆழமான கிரியைகள், பரிசுத்த ஆவியானவருடைய பலன் இந்த வேளையில் நம்முடைய மத்தியில் இறங்கி வரட்டும். கர்த்தர் அற்புதங்களை செய்கிற நேரம், அடையாளங்களை செய்கிற நேரம், ஆண்டவரிடத்தில் எதிர்பார்க்கிற அற்புதங்கள் உங்கள் வாழ்க்கையில் நடக்கும். ஆண்டவர் பெரிய காரியங்களை செய்ய வல்லமை உடையவராய் இருக்கிறார். உன்னை உருவாக்குகிற தேவன், உன்னை மீட்டெடுத்த தேவன், உன்னை பாதுகாக்கும் தேவன், உன்னை வழி நடத்தும் தேவன்.